இன்றைக்கி நல்ல பசியை தூண்டக்கூடிய கடுகு குழம்பு எப்படி செய்யலாங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ கடுகு, மிளகு, சீரகம், வெந்தயம் இது எல்லாத்தையும் வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு ஒரு பேன் எடுத்து பேன் சூடானதும் 1.5 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1.5 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் இது எல்லாத்தையும் நல்லா வாசம் வர வர ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா கடுகு வந்து நல்லா வெடித்து வரும். நல்ல ஒரு ஃப்ளேவரும் வந்து நல்லா கொடுக்கும். இந்த ஸ்டேஜில் ஆற வச்சு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். அடுத்ததாக அதே பேனில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா கடுகும் நல்லா வெடித்த உடனே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தையும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் போட்டு அதோட கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கணும். இதோட 10 பல்லு பூண்டும் போட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற வரை இதை வதக்கணும். இது வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். இந்த கேப்பில் நம்ம வறுத்து ஆற வச்சிருக்க கடுகு, மிளகு, சீரகம், வெந்தயம் இதையும் நம்ம வந்து பவுட்ரு பண்ணிக்கலாம். பொதுவாகவே இந்த குழம்பு வந்து மண் சட்டியில் வைக்கும்போது கூடுதலான டேஸ்ட் கிடைக்கும். இப்போ வெங்காயம், பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து நல்லா பழுத்த தக்காளி பழம் ரெண்டை கட் பண்ணி அதையும் இதோட போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். தக்காளி பழம் நல்லா வதங்கட்டும். குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டுட்டு அடுத்ததாக 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் போட்டு ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் தனியாவும் போட்டு இந்த மசாலா வாசனை போகிற வரை நல்லா ஒரு தடவை வந்து எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். இந்த குழம்புக்கு வந்து வெண்டைக்காய் போட்டால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய் இந்த காம்பினேஷனும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வெண்டைக்காய் தான் போட்டிருக்கேன். வெண்டைக்காவே நல்லா போட்டு மசாலாவோட மிக்ஸ் பண்ணி அதை நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ அந்த புளியையும் நம்ம கரைச்சி இதில் ஊற்றிடலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றி நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லேசாக கொதி வரும்போது 1.5 டேபிள் ஸ்பூன் அரைச்சி வச்சுருக்க இந்த பவுடரையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். நல்லா கொதித்து இறக்கணும்னா பசியை தூண்டக்கூடிய கடுகு குழம்பு ரெடி. இந்த குழம்பு வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது நல்லா பசியும் எடுக்கும், உடல் ஆரோக்கியத்திற்கும் ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.